அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரவணகுமார், CSK career guidance Academy யிலிருந்து. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நைட்டெல்லாம் பார்த்தவங்க வரல, பட் இன்றைக்கி விடிய காலையில் வந்துடுச்சு. ஸோ அந்த 1563 ஸ்டூடெண்ட்ஸ் எழுதின re NEET June 23 நடந்தது இல்லைங்களா? அவங்களோட ஆன்சர் கீ வந்து பார்த்திங்கன்னா நேற்று ஒரு ஆஃப்டர்நூன் 30th afternoon கணக்கில் வந்து. ஸோ சேம் டைம் நாம் வந்து ஒரு 2 to 3 ஹவர்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபைனல் RESULTS வந்துடும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஸோ வரலை. ஸோ நைட் ஃபுல்லாகவே வரலை. ஆக்சுவலி ஆஸ் பர் ஷெட்யூல் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் 30th அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்கணும். பட் அவங்களோட லெட்டரில் அவங்க டிஸ்பிளே பண்ணியிருக்கிற நோட்டீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் 30th தான் போட்டிருக்கு. ஆனால் விடிய காலையில் தான் வந்து ரிசல்ட் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு சொல்ல வர்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா 1563 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நடந்த ரீ எக்ஸாமினேஷனோட ரிசல்ட் டிக்ளேர் பண்ணிட்டாங்க. ஆஸ் வெல் ஆஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா revised score card for all 24 lakhs students வந்து பார்த்தீங்கன்னா 23 lakhs and odd students எழுதுறாங்க இல்லைங்களா? எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா revised score card, updated score card வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா www.neet.nta.nic.in என்கிற வெப்சைட் ஆல்ரெடி நம்ம ஸ்கோர் கார்டு டவுன்லோட் பண்ணி எடுத்தோம் இல்லைங்களா? சேம் இதுக்கு போனீங்க அப்படின்னா இந்த டைம் வந்து நம்மளோட மெயில் ஐடி இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேட்குது. ஸோ அதை கொடுத்து உள்ளார போனோம்னா நியூ ஸ்கோர் கார்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்கோர் கார்டு டவுன்லோட் பண்ணல ஏதாச்சும் வித்தியாசம் இருக்கா? ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஸ்டூடெண்ட்டோட மார்க் வந்து பண்ணால் ஆல்ரெடி வந்து அவர் 636 எடுத்திருந்தார். இந்த டைம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ஸ்கோர் கார்டு வந்து டவுன்லோட் பண்ணி பார்க்குறப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆல் இண்டியா ரேங்க்கில் அரௌண்ட் ஒரு 37 ரேங்க்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்காரு. ஸோ 41,761 இருந்தவர் வந்து பார்த்திங்கன்னா 41,724 இருக்கார். அதே வந்து பார்த்திங்கன்னா அவர் ஓபிசி கேட்டகரி அப்படிங்கிறப்போ ஓபிசியில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 6 ரேங்க்குங்க. 19,245 இருந்தவர் 19,239 இருக்கார். ஸோ பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. ஏன் இது தெரிஞ்ச விஷயம் தான். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த 1523 ஸ்டூடெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் ஒரு 750 to 800 students வந்து பார்த்தீங்க அப்படின்னா குவாலிஃபை கூட ஆகலை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஸோ இதில் வந்து நிறைய மார்க், ஸோ மீடியா சொல்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து 600க்கு மேலே எடுத்தவங்க நிறைய பேர் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம் போல் இருக்குது. அதனால தான் ரேங்கிங்கில் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. ஸோ இந்த ஸ்கோர் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். இதுக்கு மேலே வந்து இந்த புது ஸ்கோர் கார்டு நீங்கள் என்ன டவுன்லோட் பண்ண போகிறீங்களோ இதுதான் உங்களோட கவுன்சிலிங்க்கு நீங்கள் யூஸ் பண்ண போகிற ஸ்கோர் கார்டு. ஸோ பழைய ஸ்கோர் கார்டு இருந்தால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை விட்டுருங்க. இதுதான் உங்களோட score card for counselling purpose. So அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்கோர் கார்டை டவுன்லோட் பண்ணி சேஃபாக வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஆஸ் பர் ஷெட்யூல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 30th வந்து அவங்க சொன்ன மாதிரி இந்த ரீநீட் எக்ஸாமினேஷனுக்கு உண்டான RESULTS விட்டுட்டாங்க. ஸோ சுப்ரீம் கோர்ட்டில் அவங்க சொன்னபடி இது ஆஸ் பர் ஷெட்யூல் முடிச்சது. இந்த 6த்துக்குள்ளார வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6th வந்து அவங்க கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகணும். So hope for the best. Counselling start ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து இன்றைக்கி, அதாவது இந்த வீக்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட தமிழ்நாடு கவுன்சிலிங்கோட ப்ராஸ்பெக்டஸ் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆஸ் பர் ஷெட்யூல் எல்லாமே போனால் எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஹோப் ஃபார் the best. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கடுத்து இன்னும் வர வீடியோஸில் கவுன்சிலிங்க்கு உண்டான என்ன மாதிரி கைடன்ஸ், அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா என்ன மாதிரி டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தனித்தனியாக போடலாம். இன்றைக்கி நாம் உங்கள்கிட்ட சொல்ல வேண்டிய வந்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட நியூ ஸ்கோர் கார்டு வந்துருச்சு. போங்க, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. வெப்சைட்டில் போய் டவுன்லோட் பண்ணி அதை மட்டும் பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. பழைய ஸ்கோர் கார்டு இதுக்கு மேலே வேலிடிட்டி இல்லை, புது ஸ்கோர் கார்டுக்கு தான் வேலிடிட்டி இருக்குது. ஸோ அதை மட்டும் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much.